ஐயோ அட அம்மா அங்கே பார்க்குது பாரு, என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்குது.
ஆஹா.
ஆஹா அங்கே ஒரு நாய் வேறு நிற்கிறான். இதா இருக்கு பாரு, இதா இருக்கு பாரு.
ஆ ஆமா ஆமா ஆமா.
இது கிட்ட போகாது, கிட்ட போகாத, நான் ஒரு தலையேறி.
ஏ ரெண்டு ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்கு, குட்டி இருக்கு, ரெண்டு இருக்கு.
எங்கடா அது? இதா வருது பாரு. அஃப்ரீன் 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 பெரிய மயில் அஃப்ரீன், ரோ ரெக்கையோட இருக்கு. வாயா சீக்கிரம் வாயா. இந்த மயில் கத்துது அங்கே, இவருங்க கத்துது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க நம்புறோம்.
இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா எங்களோட கொல்லைக்கு போயிட்டுருக்கோம். சும்மா வீட்டில் இருந்த போர் அடிக்குது, சரி அதான் சுற்றி பார்க்கலாமேன்னு போகிறோம்.
ஒரு சின்ன vlog.
ரொம்ப நாள் கழிச்சு கொல்லைக்கு போகிறோம்.
இப்ப எங்க வந்திருக்கோம் நீங்க நினைப்பீங்க, மனோட அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் வழி போறதுக்கு.
போயிட்டுருக்கோமா?
அம்மா குத்திட்ட
அதான் எங்கே போயிட்டுருக்கா? இங்கே தான் கொல்லையே ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து போனால் நிறையா கொல்லைங்க இருக்குது. பார்த்து தான் போங்க, ஸ்னேக்லாம் வரும், ஜாக்கிரதையாக போங்க.
ஆ ஏன்டா இப்படி போமா,
கீழே பார்த்து போ, காடு மாதிரி இருக்கும்.
உள்ள போய் விளையாடலாம் வா. ஆகுது.
எங்கள் அப்பா தானே அது அங்கே நிற்கிறாரு.
ஆமா ஆமா மாமா தான்.
தாத்தா அங்கே நிற்கிறாரு பாரு. வைஷோ
இல்ல
வைஷோ தாத்தா பார்க்குறாரு பாரு, அங்கே நிற்கிறாரு பாரு தாத்தா.
பூக்களை நச்சாக்கல
தாத்தா நம்மளுக்கு தான் ஃபோன் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். வைஷோ
கொட்டிக்கு வந்துக்காங்க.
ஆ
போயிட்டு இருந்தா இப்படிதான் ஆகும் போல இருக்கு. கொஞ்சமாவது வாக்கிங் போகணும்.
வாங்க வாங்க வாங்க.
இருடா எப்ப முடியல. கண்ணுக்குட்டி பேர் வயசு
வைஷோ இங்கே பாரு, கண்ணுக்குட்டியே இருக்கு.
போகுது.
ஐயோ தான் அம்மா அங்கே பார்க்குது பாரு, என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்குது.
ஆஹா
ஆஹா அங்கே ஒரு நாய் வேறு நிற்கிறான். என்ன இவ்வளோ விகாரமாக பார்க்குது நம்மள?
போலாமா? அப்படியே ரிட்டர்ன் ஆயிடலாமா? இது உங்க வீட்டு மாடு மாதிரியே இருக்கு.
இது எங்கள் வீட்டு மாடு இல்லை உடையா.
நீ ஓடிடுவா அப்படியே, நான் பாப்பா வச்சுட்டு எங்க இருந்து ஓடியாரு. தானே இருக்குவா.
ஆனால் எனக்கு விட உனக்கு தைரியம் அதிகம்பா.
ஏய் பாப்பா வந்து நீ கட்டை எடுத்துட்டு அடிக்க மாட்டியாப்பா எனக்கு ஏதாவது?
கட்டை எடுத்தா அது ஏறி என்னை மிதிச்சிரும்.
அது பாவம் எலும்பு தோலுமா தான் இருக்கும், ஒண்ணும் பண்ணாது வா.
சரி விடு, அது அப்படியே போயிடும், நம்மளும் இப்படியே போயிடலாம். மாடே இந்த பக்கம் வராத. தாத்தா அங்கே நிற்கிறாரு பாரு, வந்துட்டார் பாரு தாத்தா.
குட்டி ஓடியாருக்குற கண்ணு குட்டி
வைஷு தாத்தா கூப்பிடு.
கத்து தாத்தா கத்து.
தாத்தா மாடு நம்ம
எவ்வளோ அந்த கிரீனரியில எவ்வளோ பிளசண்டா இருக்கு பாரு. அந்த சன் செட்டா.
இது வந்து சவுக்கு கொல்லை போட்டிருக்காங்க, சவுக்கு மரம் இருக்குது. இந்த பக்கம் எதுவும் போடலை.
இது என்னது இப்பனா இந்த மஞ்சள் கலர்ல இருக்கிறதுலாம் என்ன?
ஆ இதெல்லாம் புல், சாதாரண இந்த செடி தான், பூண்டு செடி. இது தைல மரம், தைல மரம் இதுதான் தைல செடி.
உங்க அக்கா அங்க போய் இது செக் மாடுன்றது ஒரே இடத்துல சுத்திட்டே கிடக்கு போறது.
அப்பா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையாங்க.
கண்ணு கூசுது. கூப்பிடு தாத்தா. ஹாய் சார்.
சன்லைட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு,
மாமா ஹாய் சொல்றேன். எங்க மாமா வீட்டுக்கு போறாங்க போலயே.
எப்படி இருக்குங்க சன்லைட் வேறு லெவலில் இருக்குல்ல.
எங்கடா உங்க டேடி போறாங்க?
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இந்த கொல்லையில தான் கிடப்போம். எப்போ பார்த்தாலும் மாங்காய் மே மாதம் அந்த ஏப்ரல் மாதம்லாம் வந்தோன்னா நொங்கு சாப்பிட்றது, மாங்காய்லாம் அடித்து சாப்பிடுவோம், இளநீலாம் சாப்பிடுவோம். அப்படியே கொல்லையில தான் சுற்றுவோம், இளநீ தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம். ஆக்சுவலி இந்த இந்த இடம் ஒரு மீன் குட்டை போட்டிருந்து ஃபஸ்ட்டு மீன்லாம் வளர்த்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த குட்டை பார்த்தீங்கன்னா மீனே இல்லாமல் வற்றி போய் கிடக்கா, தண்ணி இருக்காதான்னு தெரில. ஒன்றுமே இல்லை, தண்ணியே இல்லாமல் வற்றி போய் கிடக்கு. இது பக்கத்தில் இருக்கிற கொல்லை தான் நம்ம கொல்லை. இந்த தேக்க மரம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம கொல்லை. ஆக்சுவலி இதுதான் எங்கள் கொல்லை. இந்த அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வரைக்கும் இருக்குல்ல, இது ப்ளஸ் இந்த தேக்க மரம், இது இந்த சைடு இருக்கிறது எல்லாமே நம்ம கொல்லை தான். இதில் வந்துட்டு இந்த எம்டி லேண்டில் வந்துட்டு எள், உளுந்து அந்த மாதிரி அரை போட்டு அறுவடை பண்ணிப்போம். பட் ஆனால் அது சேல்ஸ் பண்ணுற அளவுக்குலாம் இல்லை, சின்ன சின்ன லேண்டு தான். ஸோ அதனால் நம்மளோட ஓன் பர்பஸ்க்கு தான் யூஸ் பண்ணிப்போம். உளுந்து இந்த மாதிரி எள்ளுலாம் பார்த்தீங்கன்னா ஆடி நல்லா நல்லா வரும்ல, ஸோ அதை வந்து நம்மளே ஆண்டுக்கிறது. ஸோ இந்த கொஞ்சம் லேண்டில் வந்துட்டு தேக்க மரம் போட்டிருக்கோம். என்ன பண்ணோம்?
தூரமா டக்குன்னு சொல்லிட்டு விடுங்க.
டக்குன்னு சொல்லிட்டு விடணுமா? விளாட போறியா? விளாடு, ஒன் நேரம் விளாட வேணாம், விளாடு ஓடு.
ஏன் இந்த மண்ணில் விளையாட? அங்க பீச் மண் மாதிரி இருந்ததுல்ல.
பீச் மண்ணா எங்கே இருக்குமா உன்னோட மண்?
ஏ வேணாம், இப்பதான்
அந்த மண்ணெல்லாம் இல்லை இங்கே.
மயில் வருமாடா?
மயில் இருக்குது தாபுரம் அங்கே பறக்குது பாரு மயில், அங்கே பறக்குது பாரு.
எங்க எங்க? ஐயோ கண்ணுக்கே தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ் மயில் வந்திருக்கு பாருங்க. இப்போ மயில் கேட்டால் அது உள்ளே இருக்குடி, அது அது உள்ள தான் பறந்தது இப்போ.
எங்கடா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா மயில் இங்கே நிறையா கடை சுற்றும். இங்கெல்லாம் அட்லீஸ்ட் அப்படியே ஒரு இருபது முப்பது நாற்பது மைல்லாம் நான் பார்த்துருக்கேன் ஒரு டைமில், அட்டன் டைமில். ஆனால் கிட்ட போக மாட்டோம், கிட்ட போனால் கொத்த வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சவுக்கு கொல்லையிலே ஒரு மயில் வந்து வருது. மயிலே இங்கே வாங்க, எங்களுக்கு ஒரு
ஒருவேளை அது அங்கிட்டு இருந்து.
இந்த பக்கம்தான் இருந்தது. பார்த்தேன் அங்கேருந்து நான் பார்த்தேன். உண்மையாக இருக்கும் பாரு. ஏ உண்மையாக மயில் தான். இருக்கு பாரு, தாருக்கு பாரு, இதா இருக்கு பாரு, இதா இருக்கு பாரு.
ஆ ஆமா ஆமா ஆமா.
இது கிட்ட போகாத, கிட்ட போகாத, நான் ஒரு தலையேறி.
ஏ ரெண்டு ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்கு, குட்டி இருக்கு, ரெண்டு இருக்கு.
எங்கடா அது? இதா ஓடுது பாருங்க மயில். ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியுதா? வீடியோவில் வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் மயில் பாருங்க, ஓடுது ஓடுது ஓடுது.
இங்கிட்டு ஓடுது, இந்த சைடு ஓடுது.
ஏய் நவரு நவரு நவரு. ஃப்ரெண்ட்ஸ் இதா இருக்கு பாருங்க மயில்.
ரெண்டு இருக்கு, ரெண்டு பக்கம்.
மயில் பார்த்தாச்சு. வைஷு பாரு மயில் பாரு, ஓடுது பாரு. நவுரி நவுரி.
இப்ப நாங்க எப்படிதான் பாக்குறது?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்களா மயில்? அதாவது ரெண்டு மயில் வந்துருச்சுடி. சொன்னல கண்டிப்பாக நான் மயில் தான் பார்த்தேன்னு.
அங்க போய் பெரிய கொலைக்குள்ள போகுதுடா அது.
நிறையா இருக்குது. இதா இருக்கு பாரு.
அப்படியே இந்த பக்கம் வரான் அவன். ம்
ஆக்சுவலாக மேரேஜ் ஆகி ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. இங்கே வரும்போதெல்லாம் சொல்லுவாங்க இந்த மாதிரி மயில் இருக்கு, நான் பார்த்தேன் பார்த்தேன். நான் ஒரு தடவை கூட பார்த்ததே இல்லை. எப்பயுமே வரும்போது எதிர்பார்ப்பேன்.
இல்லை, ஆக்சுவலி நான் நான் நாளாக இங்கே தானே வளர்ந்தேன். ஸோ அதனால் எனக்கு நல்லாவே தெரியுங்க. மயிலெலாம் நிறையா பார்த்துருக்கேன். அட்டன் டைமில் இருபது முப்பது மைல்லாம் அந்த பெரிய சோக்கத்தோப்பு இருக்குது பாருங்கள், இன்னமும் இருக்குது. அந்த சோக்கத்தோப்பில் அவ்வளோ மே நிற்குங்க. ஆனால் கிட்ட போக முடியாது. ஸோ நிறையா இருக்கிறதுனால நம்மளை அட்டாக் பண்ண வரும். ஸோ அதனால் ஆமாம், கொத்த வரும்.
அட்டாக் பண்ணுமா மயில்? சாஃப்ட்னு சொன்னேன்,
சாஃப்டாக தான் இருக்கும், இருந்தாலும் ஒரு சில நேரம் அது கொத்த வரும். ஸோ இங்கே தான் இங்கே தான் நின்றுச்சு இன்றைக்கி.
நான் பார்த்ததே இல்லை. ஆக்சுவலி இன்னைக்கு தான் பார்த்தேன். அது ரொம்ப சின்ன மயில் போல இருக்கு, குட்டி ரெண்டு.
குட்டி மயில் நல்லா தோகையெல்லாம் விரிச்சிருக்கும். இதே கத்துது, ஆ கத்துது பாரு, ஆ கத்துது பாரு, கத்துது பாரு, எப்படி கத்துது பாறான், எப்படி கத்துது பாறான், வேற லெவலில்.
ஏ அங்கங்க இருக்கு, பறக்குது. ஏய் நல்லா பெருசுடா அது.
அதான் சவுண்டு விடுது பாரு. ஆ நிற்குதுடா, ஐ வேற லெவலு. அங்கே பெரிய மயில், ஓடு ஓடு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு பெரிய மயில் இங்கே வெட்ட வழியில நிற்குது. அஃப்ரீன் அஃப்ரீன் அஃப்ரீன், பெரிய மயில் அஃப்ரீன், ரோ ரெக்கையோட இருக்கு. வாயா சீக்கிரம் வாயா. அங்கே பாரு அஃப்ரீன், அஃப்ரீன் சீக்கிரம் வா. அங்கே பாரு, ரெக்கையோட போகுது பாரு.
ஐயோ
போயிடுச்சு போயிடுச்சு, உள்ளே போக போகுது. அங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, தெரியுது பாரு.
டக்குன்னு
உள்ளே போயிடுச்சு, உள்ளே போயிடுச்சு, ஓடுது பாரு. பறந்துடுச்சு. ஏய் பறந்து மேலே உட்காந்துடுச்சுடி. அங்கே பாரு.
வா, அங்க போவோம்.
ஆஹா, இது பெரிய மயில். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மரத்தில் ஏறி படுத்து.
அங்க இங்க கூட சவுண்ட் கேக்குதுடா.
ஏய் செம்ம மயில் இருக்குது. இந்த இந்த ஏரியா ஃபுல்லாக மயில் தான் இருக்கும் நிறையா. அங்கே பாரு, அந்த பக்கம் எசப்பாடுது.
ஏ அங்க ஒண்ணு இருக்கு பாரு, கீழே ஒண்ணு இருக்கு பாரு,
அதான் இங்கே ஒன்று உட்காந்துருக்கு. அதான் இது கத்துதா இருக்கு பாரு, தேவர் மயில் உட்காந்துருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு செம்ம ரெக்கடி இதுக்கும். அங்கே பாரு, வேற லெவலில் இருக்குது ரெக்கை.
பெருசு இது.
எல்லாமே பேசுனா அப்பதான் இருக்கும்.
வைஷோ அதான் சொன்னான்ல, இந்த இந்த ஏரியா ஃபுல்லாக மயில் நிறையா இருக்குன்னு.
வா வா வைஷாந்த்.
இது ஆக்சுவலி எனக்கு வீடியோவில் நிறையா ஜூமிங் வரல, அதனால் நான் ஃபோட்டோவிலே ஜூம் பண்ணி காட்டுறேன், நீங்களே பாருங்கள். ஏன்னா இது ஃபோட்டோவிலனா ஓரளவுக்கு நமக்கு க்ளீனாக தெரியும், அதனால் வீடியோவில் ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். இதை போது பாருங்கள். பா இவ்வளோ நீட்டு ரெக்கை இருக்குது, வேறு லெவலு. பா பெண்மயில் அஃப்ரீன் கிட்ட போகாத, துரத்த போகுது. வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன் எப்படி போகுதுன்னு. அந்த அங்கே யாரோ ஒருத்தவங்க நிற்கிறாங்க. இங்கே இருக்கிறது கத்துது அஃப்ரீன். இந்த மயில் கத்துது அங்கே, இவருங்க கத்துது, வேற லெவலில் கத்துது இந்த மயில். சூப்பராக கத்துது. அது அழகாக இருக்குது. அது கத்தும்போது மயில் மரத்தில் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு பாருங்க. கிட்ட போய் வேணால் எடுக்கலாம், இருங்க கிட்ட போய் பார்ப்போம். ஆனால் ஓடனா அது மூச்சு வாங்குது வேறு, இவ்வளோ தூரம் ஓடணும்.
இவ்வளோ தூரம் கிட்ட போயிட்டு வீடியோ எடுப்போம், என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ஆக்சுவலி இது என்னை பார்த்துருச்சுன்னு நினைக்கிறேன். மூவ் ஆக ஆரம்பிக்குது. அச்சோ ஷட், மூவ் ஆயிடுச்சு. ஆக்சுவலி மயில் இது வீடியோ எடுக்கலாம்னு கிட்ட எடுக்கலாம்னு போனால் அதுக்குள்ளே பறந்து உள்ளே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பாருங்க, அவங்க பாரு, எங்கள் ஒய்ஃப் இன்னொரு மயிலை பார்க்குறதுக்காக அங்கே போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அதான் நிற்கிதுங்க. என் பாப்பா வேலைக்கு போகாத போகாதன்னு அழுவுறா.